தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட்டா அப்படின்னு இப்போ நிறைய பேர் ஷாக் ஆகிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது superstar Rajinikanth அவர்களுடைய coolie படம் வந்து இப்போது சென்சார் ஆகி வந்திருக்கு. சென்சாரில் coolie படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஏ சர்டிஃபிகேட் கொடுத்த உடனே எல்லோரும் பயந்துட வேண்டாம், இது வந்து வைலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற படம் அப்படிங்கிறத லோகேஷ் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். வைலன்ஸில் வந்து காம்ப்ரமைஸே பண்ணலை அப்படின்னு வேறு சொல்லியிருந்தார். அதனால் இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபைட்டெல்லாம் சும்மா ரத்தம் தெறிக்கிற மாதிரி இருக்கிறதுனால ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வேறு எந்த தவறான விஷயமும் படத்தில் இல்லை. ஆனால் என்ன, இந்த வைலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகள் வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் இப்போது ஒரு வருத்தமான செய்தி. ஏன்னா நிறைய ரசிகர்கள் வந்து ஃபேமிலியாக போய் பார்ப்பாங்க, குழந்தைகளையும் கூப்பிட்டு போய் பார்ப்பாங்க. இப்போது குழந்தைகள் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால பெரியவர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். குழந்தைகளை கூட்டு போக முடியாதது வந்து நிறையா அப்பாக்களுக்கு வருத்தமான செய்தி தான். இருந்தாலும் படம் வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தலைவரை வந்து இப்படி வெறித்தனமாக பார்த்து ராவாக பார்த்து ரொம்ப நாளாச்சு. கடைசியாக தளபதி படத்தில் அந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்த்தது. இப்போது வந்து மீண்டும் சும்மா தெறிக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ ரசிகர்களுக்கு கிடைச்சிட்ருக்கிற அப்டேட். சரி, லோகேஷ் வந்து மொத்தத்தில் வெறித்தனமாக பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஆகஸ்ட் 14 வெறித்தனத்தை வெறித்தனமாக கொண்டாடுவோம்.